கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நற்செய்தியாளர் ஒருவர் இன்னொருவரிடம் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசினார். அதற்கு அந்த மனுஷன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க எனக்கு ரொம்ப ஆசைதான், ஆனால் என்னால் மதுபானத்தை விட்டுவிட முடியவில்லை, எனவே இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள எனக்கு இயலவில்லை என்றானாம். அதற்கு அந்த நற்செய்தியாளர், அது பிரச்சனை இல்லை, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டால் மதுபான பழக்கம் உங்களை விட்டுவிடும். இயேசு கிறிஸ்து உன்னிடம் வரும்போது மதுபானத்தை உங்களால் விடாமல் இருக்க இயலாது என்றாராம். சில பழக்கங்களை விட்டுவிட இயலாததால் சிலர் இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. தங்களால் சில பழக்கங்களை விட்டு வருவது கடினம் என்பதால் கிறிஸ்தவ அனுபவத்திற்குள் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று எண்ணுகின்றனர். நாம் ஆகாதவைகளையும் தவறானவைகளையும் விட்டுவிட்டு இயேசுவிடம் வருவதல்ல, நாம் இயேசுவிடம் வருவதால் அவைகள் நம்மை விட்டுவிட்டு போகின்றன என்பதே உண்மை. நம்மிடம் உள்ள தவறானவைகளை விட்டு விலகும் ஆற்றல் நம்மிடம் இயற்கையாக இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்வதால் தான் அந்த ஆற்றல் நம்மிடம் வருகின்றது. நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கின்ற மீட்பராக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவரோடு நாம் சேரும்போதுதான் நம்மிடம் உள்ள பாவ அடிமைத்தனம் நீங்கி தவறானவைகள் விலகவும் சரியானவைகள் நம்மிடம் வரவும் வாய்ப்பு ஏற்படுகின்றன. சிலரிடம் நீங்கள் ஆலயத்திற்கு வாருங்கள், வசனத்தை கேளுங்கள் என்றால் அவர்கள் இன்னும் கொஞ்சம் என்னை சரி செய்துவிட்டு வருகிறேன் என்பார்கள். நாம் நம்மை இயேசு இல்லாமலே சரி செய்ய முடிந்தால் நாம் பாவத்திற்கு அடிமை அல்ல என்றுதான் பொருள். ஆனால் இயற்கையில் நாம் அப்படி அல்ல. நம்மை நாமே சரி செய்து பரிபூரணமாக்க முடியாது. நம்மிடம் உள்ள தவறான சிந்தனைகளும் சுபாவங்களும் ஆசைகளும் நம்மை அடிமைகளாக்கி வைத்திருக்கின்றன. விசுவாசத்தினால் இயேசுவிடம் வந்தால்தான் அவை நம்மை விட்டு விலகும். வியாதி நீங்கின பிறகு அல்ல, வியாதி நீங்கப்படுவதற்காகத்தான் நாம் மருத்துவரிடம் வர வேண்டும். எனவே நாம் பாவிகள் என்ற நிலைமையிலேயே இயேசுவிடம் வர வேண்டும். இயேசுவிடம் வந்தால்தான் பாவி என்ற நிலைமை நீங்கும். God bless you.